BibleProject என்பது வேதாகம அறிவை அதிகப்படுத்தும் 175 வீடியோக்களை கொண்ட ஒரு தொகுப்பாகும்.
நமது வேதாகமம் இயேசுவுக்கு நேராக வழிநடத்தும் ஒரு ஒருங்கிணைந்த சரித்திர தொடராகும் மற்றும் நம் நவீன உலகத்திற்கு தேவையான ஆழ்ந்த ஆச்சரியப்படும் ஞானம் இதுல இருக்கு.
BibleProject வீடியோக்கள் உங்கள் வேதாகமத்தை நீங்கள் ஆர்வத்துடனும் ஆச்சரியத்துடனும் படிக்க உதவும். அவை ஆழமான புரிதலை ஏற்படுத்தும் ஞானத்தை உங்களுக்கு தரும்.
பலவிதமான தொடர் இதில் உள்ளன. முதலாவது வேதாகம கண்ணோட்டத்தை பற்றியது. Bible இன் ஒவ்வொரு புத்தகத்தையும் உள்ளடக்கிய வீடியோக்கள் இருக்கின்றன. வேதாகமத்தின் இலக்கிய வடிவமைப்பு, அதன் சூழல் மற்றும் முக்கிய கருப்பொருள் போன்றவற்றை அழகாக எடுத்து சொல்லும் வீடியோக்களை பார்க்கலாம். இதனால் ஒவ்வொரு புத்தகத்தின் உள்ளடக்கமும் Bible இன் மற்ற பகுதிகளுடன் எவ்வாறு தொடர்புடையது என்பதை நீங்க உணரலாம்.
வேதாகமத்தின் பல பகுதிகளிலிருந்து அனிமேஷன் குறும்படங்களை பார்க்கலாம். எங்களிடம் தோரா தொடர், ஞான புத்தகங்கள், லூக்கா அப்போஸ்தலர் சுவிசேஷங்களின் குறுந்தொடர் மற்றும் இயேசுவின் மலைப்பிரசங்கத்தின் அற்புதமான தொடர்கள் உள்ளன.
நாங்கள் குறிப்பிட்ட கருப்பொருள்களை கொண்ட வீடியோக்களையும் தயாரித்துள்ளோம். அதில் வேதாகமத்திற்கு அடிப்படையாக இருக்கும் ஒரு சிறப்பு யோசனையை எடுத்து அதை அறிமுகப்படுத்தி பின்னர் ஆழமாய் ஆராய்ந்து இயேசுவிடம் எவ்வாறு நடத்தி செல்கிறது என்பதை காட்டுகிறோம். பரிசுத்தம், வானமும் பூமியும், நீதி மற்றும் வெளியேறுதலின் வழி போன்ற வீடியோக்களை பார்க்கலாம்.
எங்களிடம் ஆன்மீக உயிரினங்கள், ராஜரீக ஆசாரியத்துவம் போன்ற மிகவும் சிக்கலான தலைப்புகளிலும் சிறப்பு தொடர்கள் உள்ளன.
வேதாகமத்தை எப்படி வாசிப்பது என்ற ஒரு தொடரை உருவாக்கியுள்ளோம். இது வேதாகமத்தின் அமைப்பு, அதை வாசிக்க வேண்டிய முறைகள், அதன் இலக்கிய நடைகள், வேதாகம சம்பவங்களின் கூறுகள், கவிதைகள், வேதாகம சட்டங்கள் மற்றும் அப்போகாலிப் இலக்கியம், அதாவது வெளிப்படுத்தின விசேஷம் ஆகியவற்றை அறிமுகப்படுத்தி விளக்குகிறது.
வேதாகம வார்த்தைகளைப் பற்றிய ஒரு சிறப்பு ஆய்வை நாங்கள் செய்துள்ளோம். ஷெமா, பிறப்பின் வார்த்தைகள், தேவனின் குணாதிசயங்கள் போன்ற பல தொடர்கள் எங்களிடம் உள்ளன.
உங்கள் தனிப்பட்ட Bible வாசிப்புடன் இந்த வீடியோக்களையும் பார்க்கலாம். யூவர்ஷன் என்ற Bible ஆப்பில் எங்கள் வாசிப்பு திட்டங்களில் ஒன்றை நீங்கள் பின்பற்றலாம்.
India வில் கற்பவர்களுக்காக India வில் உள்ள எங்கள் குழுவால் உருவாக்கப்பட்ட ஆயத்தப்படுதல் என்ற புத்தகத்தை பயன்படுத்தி குழுவாக சேர்ந்து அவற்றை தியானித்து பயன்பெறலாம்.
ஞாயிறு ஆராதனைகளில் உங்கள் செய்திகளுக்கு உதாரணமாக இந்த வீடியோக்களை காட்டலாம்.
அவற்றை உங்கள் குடும்ப ஜெபத்தில் பிள்ளைகளுக்கு விவரிக்க பயன்படுத்தலாம். நீங்கள் அனைத்து BibleProject ஆராய்ச்சி தொகுப்புகளையும் ஆங்கிலத்தில் இலவசமாக அணுகலாம். இப்போது இந்த வீடியோக்கள் தமிழில் மட்டுமல்ல, இந்தி, தெலுங்கு, மலையாளம், பெங்காலி, மராத்தி, கன்னடம், பஞ்சாபி, குஜராத்தி மற்றும் நேபாளி உள்ளிட்ட முக்கிய இந்திய மொழிகளில் கிடைக்கின்றன. நீங்கள் அவற்றை யூடியூபில் சர்ச் செய்து கண்டுபிடிக்கலாம். உதாரணமாக BibleProject Tamil அல்லது BibleProject Hindi என்று தேடினால் இவற்றை கண்டுபிடித்து கற்றுக்கொள்ளலாம்.
எங்கள் யூடியூப் சேனல்களில் நீங்க BibleProject வீடியோக்களை இலவசமாக பார்க்கலாம். பைபிள் ப்ராஜெக்டின் தொகுப்புகளை நீங்க ஆராய்ந்து கற்றுக்கொள்ளும் போது பரிசுத்த வேதாகமத்தின் ஞானம் மற்றும் நற்செய்தியை பற்றிய உங்கள் புரிதலை ஆழமாக்குவதற்கு இவை ஒரு நுழைவாயிலாக இருக்கும் என்று நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். ஆகவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயனடையுங்கள்.